வந்துச்சு. வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கஷ்டமாக்கா? எப்படி இருக்கு வலி? எப்படி இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு. தொடர்ந்து வலிக்குதா, விட்டு விட்டு வலிக்குதா? வண்டியோட மர்காடு வந்து வீட்டில் லாக் ஆகி அப்படியே ஸ்டக் ஆகி வண்டி எனக்கு மேலே பறந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபுல்லாக காசு ரோட்டில் பணம் பறந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வீழ்ந்தோடனே கேரில் என்ன பண்ணுறது தெரியல, கையில் அடி. இங்கே பாருங்க, இங்கே. Hey guys, back to our YouTube channel. நான் உங்கள் mister lollipop. Hi lollipop family, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம், ஒரு சோக விஷயம். நல்ல விஷயம் என்னென்னா, என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயின் வந்திருக்கு. சோக விஷயம் என்னென்னா, நேற்று நைட்டு 3 மணிக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். ரிட்டன் காலைல ஒரு 11:30 மணி போல் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, வலி வந்திருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு பேபி நான் பதட்டமாகிட்டேன் ரொம்ப, என்ன ஆக போகுது ஏதாக போகுது சொல்லிட்டு காசை எடுத்துக்கிட்டு கரெக்டாக வடபழனி பிரிட்ஜு தாண்டி கோயம்பேடு பிரிட்ஜு மேலே ஏறுறேன். வண்டியோட மர்காடு வந்து வீட்டில் லாக் ஆகி அப்படியே ஸ்டக் ஆகி வண்டி எனக்கு மேலே பறந்து கிட்டத்தட்ட ஒரு தேஞ்சுனே போதுங்க, தேய்ச்சிட்டே போகுது வண்டி. சம தூரமாக போயிடுச்சு. நான் பிறண்டு கையில் ஒரு காசு வச்சுருந்தேன், 20,000 ரூபாய் கிட்ட. அது பாருங்க பர்ஸில் ஃபுல்லாக காசு ரோட்டில் பணம் பறந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. விழுந்தோடனே கேரில் என்ன பண்ணுறது தெரியல, கையில் அடி. இங்கே பாருங்க, இங்கே கால் முட்டி, பேண்ட் வேறு கையோடு வாங்கிட்டு போயிட்டேன். டிக்கியில் எல்லாத்துலையும் செம்மடி. இந்த மாதிரி டெலிவரி, இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி, ஒரு நல்ல விஷயத்துக்கெலாம் ஸ்பீடு வேண்டாம். நான் வந்து ஸ்பீடாகவும் போகல, மீடியமாக போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தேவையில்லாம ஒரு சம்பவம் நடந்துச்சு. மர்காடு லாக் ஆகிடுச்சு. அது எல்லாமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். மர்காடு வந்து என்னோடய வண்டியில் ஏற்கனவே உடஞ்சிது, அது மாற்றாம வச்சுருந்தேன். இன்னைக்கு கரெக்டாக எனக்கு சம்பவம் கிட்டிச்சு. வண்டி காமிக்கிறேன் பாருங்கள். கைஸ், இதுதாங்க நம்ம பைக்கு. இந்த இடத்த பாருங்கள், கம்பி கம்பி இந்த இடம் பாருங்க, எப்படி இவ்வளோ எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. நல்லா பிளாஸ்டிக்கே வந்துட்டுருக்குது மெல்ட் ஆகி. அப்புறம் வந்து இந்த சைடு ஃபுல்லாக தேஞ்சிச்சு. மறுகாடு இப்படி தாங்க இருந்தது. தெரியல, நகம் போயிடுச்சுங்க. நகை வந்து இந்த சைடு சதை வந்து நகம் ஆடுதுங்க. இது முட்டியில் அடி, பேண்ட்டே கீஞ்சிச்சு நார் நாராக. அந்த பேண்ட்டை காமிக்கிற பார்க்குறீங்களா? பேண்ட்டு இடம் இந்த இடம் பாருங்க. மார்க் 1 மார்க் 2 தொடைக்கிட்ட இந்த சைடு முட்டி. பேண்ட்டு இந்த அடினா போய் என் உடம்புல என்ன அடி வந்துருக்கும். இந்த இடம் ஃபுல்லாக பயங்கர ஸ்க்ராட்ச். ஐஸ் பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம வண்டியோட சம்பவம். அப்படியே தாண்டி வந்தால் ஆவா வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. கஷ்டமாக்கா? எப்படி இருக்குது வலி? எப்படி இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லு. தொடர்ந்து வலிக்குதா, விட்டு விட்டு வலிக்குதா? எனக்கு அடிபட்டது எப்படி இருக்கு?
ரொம்ப வலிக்குதா? நான் தான் வந்து என்னோடய பாப்பாண்ட கேட்டேன், நைட்டில் மட்டும் வலி வர வேண்டாம், நைட்டு நான் தூங்குவேன், பகலை கேட்டதுக்கு உனக்கு கேட்டுச்சோ இல்லையோ என்னோடய பாப்பாவுக்கு கேட்டுச்சு. ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்து சென்னை குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கிளம்புறோம். எப்படி இருக்கு? ரொம்ப ரொம்ப வலியா? தாங்க முடியாத வலியா? கைஸ் கேப் வந்துச்சுங்க. ஸோ ட்ரெஸ்லாம் வந்து மாமியார் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புறோம். என்ன போகலாமா? வலி எப்படி இருக்கு? ஸோ அங்கே போயிட்டு நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ் கேப் வந்துச்சு. பொறுமை பொறுமை. போலே.
பே பண்ணிடுங்க.
நான் பண்ணுறேன் வா. கைஸ் ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. செக் பண்ணிட்டு என்ன ஏதுன்னு நான் உள்ளே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ் இப்போ வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு தான் சொல்லுவாங்களாம் வலி என்ன வலின்ட்டு. காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க, பார்ப்போம். கைஸ் இப்போ டைம் வந்து 4:50 ஆகுதுங்க. டாக்டர் வந்திருக்காங்க. உள்ளே வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. நார்மல் டெலிவரி செம்மையாக கற்றுது என்னோடய ஒய்ஃபு. கண்ணெல்லாம் கலங்குதுங்க, என்ன பண்ணுறது தெரில. குழந்த பிறந்தேன்னா அப்டேட் பண்ணுறேன். வந்துச்சு.